விருதுநகர் மாவட்டம் கல்குறிச்சியில் அருள்மிகு ஸ்ரீ மணியாருடைய ஐயனார் கோவிலில் வைகாசி களரி புரவி எடுப்பு விழா ஏழு ஆண்டுகளுக்கு பின் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விரதமிருந்த பக்தர்கள் கருப்புசாமி வேடமணிந்து திருக்கோவிலில் அருள் இறக்கி நையாண்டி மேளம், செண்டி மேளம் மற்றும் பல்வேறு வகையான மேள தாளங்களுடன் பாரம்பரிய இசை நிகழ்ச்சி நடைபெற்றன. பக்தர்கள் தீப்பந்தங்களுடன் புலியாட்டம், பொய்க்கால் குதிரை நிகழ்ச்சியும் நடைபெற்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருள்மிகு தேவி கருமாரியம்மன் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் தீசட்டி மற்றும் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பாரம்பரிய இசை முழக்கங்களுக்கு ஏற்றவாறு அம்மன் வேடமணிந்த பக்தர்கள் ஆக்ரோஷ முகத்துடன் காளியாட்டம் ஆடியும் பரவசமடைந்தனர். மேலும் கரகாட்டம், சிலம்பாட்டம் ஆகிய கிராமிய கலைகளுடன் ஏராளமான பக்தர்கள் நடனமாடியவாறு ஊர்வலமாக சென்றனர். கோடை மழையால் தேனி மாவட்டம் முழுவதும் உள்ள ஏரிகளில் தண்ணீர் நிரம்பியுள்ளது. இந்நிலையில் பெரியகுளம் பகுதியில் உள்ள முப்பத்தி எட்டு கண்மாய்களில் ஏரி குளங்கள் தண்ணீர் நிரம்பியுள்ளது. தென்மேற்கு பருவமழையும் துவங்கியுள்ள நிலையில் கண்மாய்களில் நீர் நிறைந்து வருவதால் பாசன விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் விவசாய பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாகையிலிருந்து பேருந்து மூலம் புதுச்சேரி மாநிலத்திற்கு கடத்த இருந்த எட்நூறு கிலோ ரேஷன் அரிசியை மாவட்ட வழங்கல் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். காரைக்கால் பேருந்து நிலையம் அருகே அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது சந்தேகத்துக்கிடமான பேருந்தை சோதனை மேற்கொண்டதில் எட்நூறு கிலோ ரேஷன் அரிசியை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்த அரிசியை அதிகாரிகள் பனங்குடி நுகர்பொருள் வாணிப கழக சேமிப்பு கிடங்கில் ஒப்படைத்தனர். கைது செய்த நபர்களை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பாப் ஸ்போர்ட்ஸ் கூடைப்பந்து கிளப் மற்றும் கேபிட்டல் கூடைப்பந்து கிளப் இணைந்து மாவட்ட அளவில் மூன்று நாட்கள் நடைபெறும் கூடைப்பந்தாட்ட போட்டிகள் துவங்கியது. இந்த போட்டியில் பதினெட்டு அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிக்கு பரிசுகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் பெரும்பச்சேரியில் சமயன சுவாமி கோவில் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நூற்று ஐம்பது காளைகளும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்களும் பங்கேற்றனர். சீறி பாய்ந்த காளைகளை வீரர்கள் திமிலை பிடித்து உற்சாகமடைந்தனர். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து காளைகளின் உரிமையாளர்களுக்கு சில்வர் அண்டா பரிசாக வழங்கப்பட்டது. அதேபோல் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. கோவை துடியலூரிலிருந்து சரவணம்பட்டி செல்லும் சாலையில் வெள்ளக்கிணறு பகுதியில் உள்ள பட்டத்தரசி அம்மன் கோவில் அருகே காவல்துறையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்பொழுது அந்த வழியாக வந்த நான்கு சக்கர ஸ்கோடா வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்பொழுது அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கேரள மாநிலத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான லாட்டரி டிக்கெட்டுகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து வாகனத்தில் வந்த நான்கு பேரிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் கோவையில் பல்வேறு இடங்களில் லாட்டரி டிக்கெட் விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. மேலும் அந்த வாகனத்தில் வைத்திருந்த ஐந்து லேப்டாப்புகள், ஒன்பது செல்போன்கள் மற்றும் ரூபாய் ஒரு லட்சத்து அறுபத்து ஓராயிரம் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த காவல்துறையினர் மேலும் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் துடியலூர் அருகே உள்ள ஜி என் மில் பகுதியைச் சேர்ந்த வினோத்குமார், பிரதீப், நல்லாம்பாளையத்தைச் சேர்ந்த ஆதிஷ் கண்ணா மற்றும் வெள்ளங்கிணறு பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பது தெரியவந்தது. அதில் தலைமறைவான பிரபு என்பவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இவர்கள் அனைவரும் கோவையில் பல்வேறு வழக்குகளில் ஈடுபட்ட குற்றவாளிகள் என்பது தெரிய வந்துள்ளது. அவர்கள் நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் பிரபு என்பவரது வங்கிக் கணக்கில் இருந்த பதினெட்டு லட்சம் ரூபாய் பணம் இருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் அந்த பணத்தை முடக்கியுள்ளனர். கோவையில் தடை செய்யப்பட்ட லாட்டரி விற்பனை செய்து வந்த கும்பல் வங்கிக் கணக்கில் பல லட்சம் ரூபாய் இருந்தது போலீசாரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.